சன்மார்க்க அன்பர்கள் பெரியோர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இன்றைய பாடல் பதிவு இரண்டாவது திருமுறையில் நூற்றி ரெண்டாவது பதிகம் ஆனந்தக் களிப்பு என்ற தலைப்பில் உள்ள நல்ல மருந்து மருந்து என்ற பாடலை பதினெட்டு பாடல் வரை பாடியிருக்கின்றேன். இன்று பத்தொன்பதாவது பாடலிலிருந்து ஆறு பாடல்கள் பாடுகின்றேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வாய்விடியாத மருந்து மதவாதமும் பித்தமும் மாய்க்கும் மருந்து, நோய் கொடியாக்கும் மருந்து, அன்பர் நோக்கிய நோக்கினுள் நோக்கும் மருந்து, பெண்ணாசை தீர்க்கும் மருந்து, பொருள் பேராசை எல்லாம் பிளக்கும் மருந்து, மண்ணாசை தீர்க்கும் மருந்து, எல்லாம் வல்ல மருந்தென்று வாழ்த்தும் மருந்து, என்றும் கெடாத மருந்து, வரும் எல்லா பிணிக்கும் இதுவே மருந்து, துன்று சிவோக மருந்து, நம்மை சூழ்ந்திருமைக்கும் துணையா மருந்து, கண்ணோளி காட்டும் மருந்து, அம்மை கண்டு கலந்து கழிக்கும் மருந்து, விண்ணொளியாகும் மருந்து, பரவீடு தரும் கங்கை வேணி மருந்து, காயாம்பூ வண்ண மருந்து, ஒரு கஞ்ச மலர் மீசை காணும் மருந்து, தாயாங்கருணை மருந்து, சிற்சதாசிவமான மெய்ஞான மருந்து, அளவை கடந்த மருந்து, யார்க்கும் அருமை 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 மருந்து, உளவிற்கிடைக்கும் மருந்து, ஒன்றும் ஒப்புயர்வில்லாது உயர்ந்த மருந்து, உளவிற்கிடைக்கும் மருந்து, ஒன்றும் ஒப்புயர்வில்லாது உயர்ந்த மருந்து, நல்ல மருந்து மருந்து, சுகம் நல்கும் வைத்தியநாத மருந்து. திருச்சிற்றம்பலம்.